8 தொகை 10 பாட்டு மாதிரி ஒரு நாளைக்கு 10 பாட்டு வரைக்கும்.
ஓ! ஓ!
எஸ்பிபிக்கு இன்னொன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிகமாக பாடல் பாடுறதுக்கு என்ன காரணம்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. குரல் மட்டும் காரணமா?
எனர்ஜி எல்லாமே சார்ந்தது. எனர்ஜி, ஆர்வம் எல்லாமே தானே இருக்கும்.
ஆமா, அதையும் தாண்டி என்னன்னா பிக்கப் பண்ணிக்கிறது.
ம். ஆ. Okay, okay.
நீங்க ஒரு சில பேருக்கிட்ட ஒரு பாட்டை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த பாட்டை அவங்க யோசிச்சு தயாராகிறதுக்கு உங்களுக்கு 4 மணி நேரம் ஆகும்.
ஓ! ஓ! ஓ!
இல்லை குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம்.
இவர் தாய்மொழி தெலுங்கு வேறல்ல?
ஆமாம்மா, தெலுங்கு தாய்மொழி இன்னும் பாடுறதான், ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது.
ஆ.
அப்போ நீங்க உடனே அதை வந்து கிரகிச்சுக்கிறது, கிரகிச்சுக்கிட்டு நீங்க அன்னைக்கு பேசும்போது சொல்லிக்கிட்டு இருந்தா, அதாவது பின்னணி பாடகர்களுக்கும் இப்போ இதில் பாடுறவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, கச்சேரியில் பாடுறவங்களுக்கு வித்தியாசம், இவங்க வந்து கிரியேட்.
ம், ம்.
நீ இந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னா அழுத்தத்தை கொடுத்தாகணும். இந்த இடத்துல வந்து மென்மை பண்ணணும்னா மென்மை பண்ணித்தான் ஆகணும். அப்போ எப்படின்னா ஒரு இசையமைப்பாளர் சொல்றத ஒரு 25% கூடுதலா ஒரு பாடலாசிரியர் பண்ணா தான் அவங்க அந்த பாடல் நிலைச்சு நிற்கும். அப்போ எஸ்பிபியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இதை கிரகிச்சுக்கிட்டு இவருக்கு என்ன தோதோ அந்த தோதுல உடனடியாக பிக்கப் பண்றவர். அதனாலதான் ஒரு நாளைக்கு 10 பாட்டு பண்ண முடியும். நீ சாதாரணமா நீங்க டப்பிங் பாட்டுனா 15 பாட்டு கூட பண்ணுவார். அப்போ அந்த அளவுக்கு இசையை உள்வாங்கிக்கிட்டு கொஞ்சம் வேக வேகமா துரிதமா பண்ணக்கூடியவர் எஸ்பிபி. அதனாலதான் ஏறத்தாழ நீங்க காலம் கடந்து 40 ஆண்டுகள் தாண்டியும் எஸ்பிபியால சினிமாவுக்குள்ள நிற்க முடிஞ்சது.